தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சியில் சீமான் நடத்திய தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். கள்ளக்குறிச்சியில் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. நேற்றைய தினம் கள்ளக்குறிச்சியில் சாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமர் நிலம் மீட்பு மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் ஆகியவை நடைபெற்றது. செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி நடத்தியது. செந்தமிழன் சீமான் அவர்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கப்பட்டு வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர்களை சட்டசபை தேர்தலுக்குள் பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று இரண்டாவது முறையாக அறைகூவல் விடுத்தார். சீமான் அவர்கள் இரண்டாவது முறையாக கோரிக்கை வைத்துள்ளார். இந்த கூட்டத்தில் கரிகாலன், ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கரிகாலன் அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். கார்த்திகா கோவை அவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார். மேலும் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகர்கள், தலைவர்கள் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் பேசினார்கள். கள்ளக்குறிச்சியில் தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் நேற்றைய தினம் சிறப்பாக நடைபெற்றது. ஏறத்தாழ 50,000 பேர் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.